சிகப்பு கலரில் இருக்கும். எவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக பார்த்தீங்களா? Ice apple fruit, தாட்டை நுங்கு ஹன்னு panampalam எப்படி பார்த்தீங்களா? எல்லாம் வெட்டிட்டாங்க, நிறைய கீழே வீழ்ந்திருக்கு. நிறைய பாருங்கள், எல்லாம் பனம்பழம் தான். எல்லாம் இப்போ எடுத்து சாப்பிட்றதுக்கு யாரும் ஆள் கிடையாதுங்க. நிறைய எங்கே பார்த்தாலும் வீழ்ந்திருக்கும். எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. அப்படியே சுட்டு இந்த பித்தெல்லாம் க்ளீனாக வெளியே வந்துடும். அப்படியே கொட்டி உடச்சி அருமையாக தோல் எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பெனிஃபிட்ஸும் நிறையவே இருக்குது. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். அப்படியே கொல்லி பக்கம் தான் வந்தேன். அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு போகலான்னு, தேங்காய் மரம்லாம் இருக்குது, அது மாதிரிலாம் இருக்குது. அப்படியே பார்த்துட்டு போகலாம் வந்தேன். அப்படியே வந்து பார்த்தா பணம் நிறைய கீழே கொட்டி கிடக்கு. சரி, அப்படியே வீடியோ பண்ணிட்டு அப்படியே சுற்றி பார்த்து போகலாம் வந்திருக்கேன். ஓகே காய்ஸ், சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான சிகப்பு கலரில் பழம் அருமையாக இருக்குது. அதே போல் இது பாருங்கள், கருப்பு பழமும் இருக்குது. ஓகேங்களா? பழம் சூப்பராக அருமையாக இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா. சுட்டு சாப்பிடணும். இப்போ டைம் இல்லை, ஏதோ விசேஷத்துக்கு வந்திருக்கேன். டைம் இருந்தால் சுட்டு வீடியோ பண்ணுவோம், இல்லைன்னா டைம் இருக்காது. ஓகேங்களா? பழம் மட்டும் பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குங்க. ஓகேங்களா? இதில் பெனிஃபிட்ஸ் கூட நிறைய இருக்குது, ரொம்ப நல்லதும் கூட. பனம்பழம் எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி பாருங்க, கொல்லி வந்து க்ளீனாக பனங்கொட்டைலாம் போட்டோம், மண்ணில் போட்டிருக்கோம் கிழங்கு வர்றதுக்கு. அப்படியே ஒரு 10 15 பழம் மட்டும் பொறி வச்சோம். அப்படியே மேங்கோ பழம் கலரில் அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? மேங்கோ பழம், மாங்காய் பழம் எப்படி கலர் சிவ சிவன்னு சூப்பராக அருமையாக இருக்குமோ அதே கலரில் இருக்குது. இந்த பழத்தை சுட்டு சாப்பிடலாம், ஜூஸ் கூட போடலாம், இன்னும் வேறு ரெசிபி கூட செய்யலாம். இதெல்லாம் வந்து இந்த மாங்காய் பழம் கலராக இருக்கிற பழமாக பொறுக்கி தனியாக வச்சுருந்தோம், தான் எடுத்திருக்கோம். இதில் வந்து கருப்பழமும் ஒன்று இருக்குது. இந்த பழம் பார்த்தீங்கன்னா உள்ள கருப்பழம் தான், நல்லா பெருசு பெருசாக வரும். ஆனால் இந்த பழம் வந்து சின்ன சின்னதாக தான் வரும். இதோட டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பெருசாக இருக்கும், சாப்பிட்றது பார்க்க நல்லாயிருக்கும். இதே சின்ன சின்ன கொட்டையாக இருக்கும், பெரிய பெரிய கொட்டை வரதில்லை. ஓகேங்களா? இது வந்து village fruit. Fruit வந்து பார்த்திங்கன்னா ice apple fruit அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். கன்னடாவில் வந்து தாட்டை நுங்கு ஹன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இது நம்ம தமிழில் வந்து பனம்பழம் எல்லாருக்குமே தெரியும், யாருக்கும் தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. பனம்பழம் இதில் பெனிஃபிட்ஸ் கூட நிறைய இருக்குது. என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஆனால் கலர் மட்டும் பாருங்களேன், சும்மா சூப்பராக அருமையான கலரில் இருக்குங்க. தெரியுதுங்களா? சூப்பராக அருமையான கலரில் இருக்குது. நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறோம் பாருங்கள், பழம் புட்டுனே வந்துருச்சு. வீட்டுக்கு எடுத்து போயிட்டு ஒரு ஜூஸ் போடலாம். இல்லை விறகு இருந்தாலும் விறகுல விறகுல ஓலை போட்டு நல்லா சுட்டு அப்படியே இந்த பழத்தை சாப்பிட்லாம். டேஸ்ட் பாருங்கள், இந்த எவ்வளோ அருமையான கலரில் இருக்குது பார்த்தீங்களா? செம்ம மாங்காய் பழம் கலரே மிஞ்சிரும் போல இருக்குதுங்க, அப்படி ஒரு கலரில் இருக்குது. இதெல்லாம் மரத்துலேருந்து தானாக பழுத்து கீழே வீயக்கூடிய பழம் இது. ஓகேங்களா? இப்போ நம்ம எடுத்துன்னு போகிறோம், வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறோம். இது மட்டும் ஜூஸை போடலாம். தோலை உரிச்சிட்டு அப்படியே ஜூஸ் எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? ஒரு நார் வரும், நார்லாம் எடுத்துடணும். ஜூஸ் போடலாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் பழம். Village fruit. அது சிட்டிங்கெல்லாம் கிடைக்காது, வில்லேஜில் மட்டும் பனைமரம் உள்ள ஊருங்களில் மட்டும் கிடைக்கும். ஓகேங்களா? பழம் வந்து அருமையாக சூப்பராக இருக்குது பழம். வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு ஒரு ரெசிபி செஞ்சிடலாம் இன்றைக்கி. தண்ணியில் போட்டால் உள்ளே போயிட்டு மேலே வந்துடும் பாருங்கள். வந்துச்சிங்களா? தண்ணிக்குள்ளே போகுது பாருங்கள். போட்டேன், தண்ணிக்குள்ளே போய்ட்டு தானாக மேலே வந்துடும். வந்துச்சிங்களா? சூப்பர் பழங்க. ஓகே காய்ஸ், அப்படியே நம்ம village fruit, ice apple fruit, panampalam எதுவுமே வீட்டுக்கு சூப்பரான ரெசிபி செஞ்சு அப்படியே சாப்பிடுவோம் அருமையாக. பாருங்கள், village fruit, ice apple fruit, panampalam, தாட்டை நுங்கு ஹன்னு. ஃபஸ்ட்டு வந்து நிற்க வச்சுருந்தோம் பழத்தை, அவ்வளோவா கலர்களை சரியாக பார்க்க தெரியல. இது கருப்பு பழம், இது மாங்காய் பழ கலரில் ஒரு ஐஸ் ஆப்பிள் ஃப்ரூட். எப்படி இருக்கு சொல்லுங்கள். இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காதுங்க. வில்லேஜில் பனைமரம் உள்ள இடங்களில் மட்டும்தான் கிடைக்கும். சிட்டியில் கிடைக்குதுன்னா நொங்கு கிடைக்கும். ஆனால் பழம்பழத்தை யாரும் நான் விற்று வரைக்கும் பார்த்தது கிடையாது. நம்ம ஊரெல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய பழம் இது. இந்த பழத்தை நம்ம அருமையாக வந்து ஒரு ஜூஸ் போடலாம், சுட்டு இந்த பழத்தை சாப்பிடலாம், பல ரெசிபிகளும் செய்யலாம். நன்மைகள் நிறைய இருக்குது இந்த பழத்தில். இதெல்லாம் yearly one time ice apple, அது வருஷத்துக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய பனம்பழம். ஓகேண்ணா? ஓகே ஓகே ஜி. பழம் எவ்வளோ கலராக இருக்குது பார்த்தீங்களா? மாம்பழம் கூட இந்த அளவுக்கு அருமையான கலரில் இருக்காது. செவ செவன்னு சூப்பராக அருமையான கலரில் இருக்குது. இதில் பெனிஃபிட்டும் சொல்கிறேன், அப்படியே பாருங்கள் என்னன்றதை, என்ன பெனிஃபிட்ஸ் நன்மைகள் இருக்குன்னு நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு பழம் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நன்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லது. ஓகேங்களா? செவ செவன்னு சூப்பர் கலரில், மேங்கோ கலரில். ஓகே காய்ஸ், அந்த பக்கம் தான் பனைமரம் இருக்குது, அங்கே தான் எடுத்துகிட்டு வந்தோம். வில்லேஜ் வந்தாலே டைம் பாஸ் ஆகிறதே தெரியுதுல்லைங்க. சூப்பராக ஒரு இயற்கையான காற்றுகள். கொல்லி பக்கம் வந்தோம்னா அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே காய்ஸ், இந்த பழத்தை வந்து சாப்பிட்லாம் இன்றைக்கி. பனம்பழத்தின் நன்மை என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். பனை பழத்தில் நன்மைகள் ஏராளம். இது உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது, சரும நோய்களை சரி செய்ய உதவுகிறது. மேலும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்த, அஜீரணத்தை குறைக்க, பித்தத்தை சுரப்பை சீராக்க, சீராக்க விந்து அளவை அதிகரிக்கிறது. மற்ற உடல் சோர்வை நீக்குகிறது. பனம் பழத்தின் முக்கிய நன்மைகள்: நோய் எதிர்ப்பு சக்தி. பனை பழத்தில் உள்ள சத்துக்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் நோய்கள் எளிதில் அண்டாது. சரும நோய்கள். சருமத்தில் ஏற்படும் பல்வேறு நோய்களை குணப்படுத்த தன்மை பனை பழத்தில் உண்டு. வளர்ச்சிதை மாற்றம். வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்கி உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. அஜீரணம் கோளாறுகளை சரி செய்ய செரிமான மண்டலத்தை பலப்படுத்துகிறது. பித்தப்பை சுரப்பின் சீராக்கி பித்தப்பை தொடர்பான நோய்கள் தடுக்கிறது. விந்து அளவு. பனை பழத்தில் உட்கொள்வதன் மூலம் விந்துகளின் அளவை அதிகரிக்கிறது என்று கூறுகிறார்கள். இது குழந்தை போக்கு விந்துகளின் அளவு அதிகரிக்கிறது என்று கூறுகிறார்கள். இது குழந்தை பேருக்கு உதவும். உடல் சோர்வு. உடல் சோர்வை நீக்கி சுறுசுறுப்பை அதிகரிக்கிறது. கூடுதல் தகவல்கள். பனை பழத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை தீர்க்க உதவுகிறது. பனை பழத்தில் உள்ள இனிப்பு சுவை காரணமாக இது ஒரு நல்ல சத்தான சிற்றுண்டியாகவும் பயன்படுகின்றன. பனை பழத்தில் மற்றும் பழம் தமிழர்களின் பாரம்பரியத்தில் ஒரு முக்கிய அடையாளமாக கருதப்படுகிறது. என்ன நீங்களே பனம் பழத்தில் என்னென்ன தெரிஞ்சிட்டிங்களா? அந்த பழத்தை கிடையாதுங்க, சாப்பிடுங்க. இல்லைன்னா வில்லேஜில் எல்லாத்துலேயும் கிடையாது, ஃப்ரீ தாங்க, காசோ பணமோ இல்லை. பனை மரத்துக்கு போயிருந்தீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு வரதான், வேறு ஒன்றும் வேலை கிடையாது. யாரும் கேட்க மாட்டாங்க. அவ்வளோ ஒரு நன்மைகள் இந்த பழத்தில் இருக்குது. Okay guys.